தரம் 11 அகராதி வரிசை ஒழுங்குபடுத்தல் பற்றிய பதிவாக இப்பதிவு அமைவதோடு 2020 தொடக்கம் 2016 வரையான கடந்த கால வினாத்தாள் பற்றிய பார்வையும் இப்பதிவில் இடம்பெறும். சொற்களை அகர வரிசைப்படி குறிப்பிட்டு அவற்றின் பொருளை கூறும் நூல் அகராதி. அகராதி என்பது சொற்களை அகர வரிசைப்படி குறிப்பிட்டு அவற்றின் பொருளை கூறும் நூல் அகராதி எனப்படும். உயிரெழுத்துக்களின் அகர வரிசை ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். ஆனா அவன்னா, ஈனா ஈ என்ன, ஊனா ஊ என்ன, ஏனா ஏ என்ன, ஐ என்ன, ஓனா ஓவென்ன, ஔவென்ன. மெய்யெழுத்துக்களின் அகர வரிசை என்பது மெய்யெழுத்து மூன்று வகைப்படும். கசட தபர வல்லினம், ஞஞன நமன மெல்லினம், யரள வளல இடையினம். அப்ப நாங்கள் மெய்யெழுத்தின் அகர வரிசை என்னும் போது கசட த ப என்பதை இடையிலே இடைவெளி விட்டு காணா இடைவெளி சாணா இடைவெளி தானா இடைவெளி என எழுதி தானா இடைவெளி பானா எழுதி இறுதியாக வர்ற ராணாவை 17வதாக எழுத வேண்டும். அடுத்தது ஞஞன நமன ஞ ந ந ம. அப்ப காணா பக்கத்துல ஞானா வரும், சாணா பக்கத்துல ஞானா வரும், டானா பக்கத்துல நானா வரும், தானா பக்கத்துல நானா வரும், பானா பக்கத்துல மானா வரும். கடைசியா வர்ற அந்த ரெண்டு சொல்லி நன்னாவை நாங்கள் 18வதாக எழுத வேண்டும். மானாக்கு பின்பு யரள வளல தொடர்ந்து எழுதலாம். அப்ப எங்களுக்கு மெய்யெழுத்துக்களின் அகர வரிசை என்பது இவ்வாறு இலகுவாக கண்டுபிடிக்க உதவும். 2020 பகுதி 1 28வது வினா, அகராதி ஒழுங்கில் அமைந்த சொற்தொகுதி. அகராதி ஒழுங்கில் அமைந்த சொற்தொகுதி. 1 கள்ளம் கபடம் காடு குரங்கு, 2 வரம்பு வயல் வாசல் வீடு, 3 தப்பட்டை தப்பு தாளம் தாரை, 4 ஏகம் ஏகாந்தம் ஏகுதல் ஏங்குதல். அப்ப அகராதி ஒழுங்கில் அமைந்த சொற்தொகுதி ஏகம் ஏகாந்தம் ஏகுதல் ஏங்குதல். ஏண்டா காணா காவன்னா முதலெழுத்துலாம் என்ன வந்திருக்கு, அடுத்த எழுத்து காணா காவன்னா கூணான்னு வருது. அப்ப அது எங்களுக்கு பொருத்தமாக இருக்குது. இங்கன்னா பார்த்தா இக்கண்ணா பிறகுதான் இங்கன்னா வருது. ஆகவே அகராதி ஒழுங்கில் அது அமைந்திருக்கு. முதலாவது கள்ளங்கபடம் காடு குரங்கு என்பது, கள்ளங்கபடம் என்பதிலே முதலாவது காணா சரி, காணா காணா காவன்னா வருது. முதலாவது இல்லன்னா கொம்பல இல்லன்னா பக்கத்திலே இப்பன்னா வருது. இப்ப இல்லன்னா என்பது இல்லன்னாக்கு முதல் தான் இப்பன்னா வரும், இல்லைன்னா பிறகு கபடம் இல்லப்பன்னா வருது. ஆகவே அது தவறு, அகராதி ஒழுங்கில் அமையவில்லை. இரண்டாவது வரம்பு வயல் வாசல் வீடு. வரம்பு இறன்னா இருக்கு, வயல்ல ஈயன்னா இருக்கு. இப்ப இறன்னாக்கு முதல் தான் ஈயன்னா வரும், இறன்னாக்கு பிறகு ஈயன்னா வராது. ஆகவே இரண்டாவதும் தவறு, அகராதி ஒழுங்கில் அமையவில்லை. மூன்றாவது தப்பட்டை தப்பு தாளம் தாரை. தப்பட்டை என்பதிலே இப்பன்னா அடுத்த இப்பன்னா வருது, அடுத்த இல்லன்னா வருது. கொம்பல இல்லன்னா இப்பன்னா பிறகு இல்லன்னா வந்தாலும் இறன்னா என்பது இல்லன்னாக்கு முதல் வரும். அப்ப அதுவும் தவறு. ஆகவே அகராதி ஒழுங்கில் அமைந்த சொத்தொகுதி ஏகம் ஏகாந்தம் ஏகுதல் ஏங்குதல். 2017 பகுதி 1 28வது வினா, அகராதி ஒழுங்கில் அமையாத சொற்றொகுதி. முதலாவது காடு நாடு பாடு வாடு, 2 ஞாயிறு சந்திரன் சூரியன் செவ்வாய், 3 கட்டில் சட்டி தாய் நாடு, 4வது வாய்க்கால் விலை வேர்க்கடலை வௌவால். அகராதி ஒழுங்கில் அமையாத சொற்றொகுதி. ஞாயிறு சந்திரன் சூரியன் செவ்வாய், இது அகராதி ஒழுங்கில் அமையவில்லை. மற்ற எல்லாமே அகராதி ஒழுங்கில் அமைந்திருக்கு. உதாரணமாக முதலாவது காடு நாடு பாடு வாடு என்பது காவன்னா இக்கு இருக்கு, நாடுல இந்து இருக்கு, பாவன்னா உப்பு இருக்கு. அப்ப இந்த அப்புறம் இப்ப வருது, உவ்வன்னா வருது, வாடு உவ்வன்னா ஆகிய ஒழுங்கில் அமைந்திருக்கு. அடுத்தது கட்டில் சட்டி தாய் நாடு. கட்டில் காணா இக்கன்னா இருக்கு, அடுத்த இச்சன்னா வருது, அடுத்த இத்தன்னா வருது, அடுத்த இந்தன்னா வருது. அப்ப அதுக்கும் ஒழுங்கில் அமைந்திருக்கு. வாய்க்கால் விலை வேர்க்கடலை வௌவால், வானவாவென்ன வீண வியன்ன அந்த அந்த ஒழுங்கிலே அது அமைந்திருக்கிறாளே அகராதி ஒழுங்கில் அமையாத சொற்றொகுதி இரண்டாவது விடை ஞாயிறு சந்திரன் சூரியன் செவ்வாய். ஞாயிறுல இஞ்சன்னா இருக்கு, சந்திரன்ல இச்சன்னா இருக்கு. அப்ப இஞ்சுக்கு முதல் தான் இச்சன்னா வரும், ஆகவே அது பிறகு வருவதால அகராதி ஒழுங்கில் அமையாத சொற்றொகுதி இரண்டாவது விடை. 2016 பகுதி 1 28வது வினா, அகராதி ஒழுங்கில் அமைந்த சொற்றொகுதி. அகராதி ஒழுங்கில் அமைந்த சொற்றொகுதி முதலாவது கீரி குதிரை கூடு கொப்பு, இரண்டாவது சேதி பாதி சாதி நீதி, 3 ஆலை காலை வேலை சாலை, 4 நாடு நேர்மை நன்மை நிறம். அகராதி ஒழுங்கில் அமைந்த சொற்றொகுதி. முதலாவது விடை பொருத்தமானது கீரி குதிரை கூடு கொப்பு. இப்ப காணா காவன்னா கீனா கீ என்ன கூணா அந்த ஒழுங்கிலே அது அகராதி ஒழுங்கில் அமைந்திருக்கு. இரண்டாவது விடை ஏன் பொருத்தம் இல்லை என்றால் சேதி பாதி சாதி நீதி. சேதியில இச்சன்னா இருக்கு, அடுத்த பாதியில இப்ப என்ன இருக்கு, இச்சனா அப்புறம் இப்ப என்ன வருது, பிறகு ஒரு சாதியில இச்சனா வருது. அப்ப ரெண்டாவது விடை பொருத்தம் இல்லை, அகராதி ஒழுங்கில் அமையவில்லை. மூன்றாவது ஆலை காலை வேலை சாலை. ஆவலை ஆலை என்பது ஆவன்னா வருது, காலையில இக்கனா இருக்கு, வேலையில இவ்வன்னா இருக்கு. இவ்வன்னாக்கு பிறகு இச்சன்னா வருது.
இவ்வண்ணாக்கு முதல் தான் இச்சன்னா வரும், இவ்வண்ணாக்கு பிறகு இச்சன்னா வராது. ஆகவே அதுவும் அகராதி மூன்றாவது விடையும் அகராதி ஒழுங்கில் அமையவில்லை. நாலாவது நாடு நேர்மை நன்மை நிறம். நாடு, நாடு என்பது நாவென்ன பிறகு நீ என்ன வருது, நான நாவென்ன நீன நீ நீ என்ன நூனா நூ என்ன, நீ என்ன வந்த பிறகு நானா வருது. அவை அதிகம் அகராதி ஒழுங்கில் அமையவில்லை. அவை அமைந்த சொற்தொகுதி கீரி குதிரை கூடு கொப்பு. நன்றி. இதுவரையும் காபோத சாதாரண பரீட்சையில் அகராதி ஒழுங்கில் அமைந்த சொற்தொகுதி பற்றி பார்த்தோம்.